ஜனவரி 15க்கு மேல் அறுவடை வருவது மாதிரி ஒரு திட்டமிடல் அமைச்சு. நீண்ட கால நெல் ரகங்கள் அப்படின்னா பிப்ரவரியில வந்து நமக்கு அறுவடை வரணும். மத்திய கால ரகங்கள் அப்படின்னா ஜனவரி 15க்கு மேல் வந்து நமக்கு அறுவடைக்கு வரணும். ஏன்? இப்ப கடந்த பருவநிலை மாற்ற சூழ்நிலையின் காரணமாக தொடர்ச்சியாக மிக அதிகமான மழை வந்து ஜனவரி மாதம் நம்ம பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேதாரண்யம் பகுதிகளில் வந்து கடந்த ஆண்டுக்கு முந்தைய 2 ஆண்டுகள் வந்து அதீத வெள்ளப்பெருக்கு, கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர் மழையை நம்ம பெறுறோம். எனக்கு நூற்றுக்கணக்கான வெரைட்டி நான் அறுவடை பண்ணணும். வாரம் வாரம் ஒரு 200-300 வெரைட்டி நான் அறுவடை பண்ணி ஆகணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது ஒரே ஒரு வாரத்துல வந்து 400-500 வெரைட்டி நான் அறுவடை பண்ணக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இந்த ஆய்வுகளை கொண்டு என்னுடைய இந்த பல்வேறு மரபு நெல் ரகங்களுடைய நாள் அளவு, இந்த நாளளவு அப்படிங்கிறது எதை ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 50% ஃபிளவரிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு நெல் முதல் முதல்ல உங்க வயல்ல விளைவிக்கிறீங்க, ஒரு எலும்பு செவ்வாய் போடுறீங்க அல்லது வந்து ஒரு கருங்குருவை நீங்க விளைக்கிறீங்க அப்படின்னா அது முதல் முதல்ல உங்க வயல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல 1-2 இடங்கள் என்ன ஆகும்னா முதல் ஃபிளவர், முதல்ல ஒரு பூ வந்து வெளில வரும். அந்த நாளை குறிச்சு வச்சுங்க. அதுல இருந்து ஒரு வாரம் அந்த தொண்டை கதிர் அப்படின்னு சொல்ல பாத்தீங்களா, பெருவாரியான ஒரு 50% தூர்கள்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளைகளா இருக்கட்டும் பக்க கிளைகளா இருக்கட்டும் எல்லாத்துலயும் வந்து நல்லா வந்து அதனுடைய ஃபிளவர் வந்து வெளில வர வச்சு ஒரு 50% அந்த நாள் அளவையும் குறிச்சு வச்சு. இது வந்து மிக மிக அடிப்படையான ஒரு இது. இதை அடிப்படையாக கொண்டுதான் அந்த போட்டோ பீரியாடிசம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு 2 ஆண்டும் ஒன்று போல் இருக்காது பருவநிலையை பொறுத்த வரைக்கும். இந்த ஆண்டு ஒரு பருவநிலையா இருக்கும், அதுக்கு அடுத்த ஆண்டு ஒரு பருவநிலையா இருக்கும். அதனால இந்த ஒரு நெல் ரகம் இந்த ஆண்டு வந்து ஏக்கருக்கு 30 மூட்டை விளையுது அப்படின்னா அடுத்த ஆண்டு அதே 30 மூட்டை விளையும் அப்படிங்கிற நிச்சயம் கிடையாது. 20 மூட்டை கூட விளையலாம். அந்த ஆண்டில் இருக்கக்கூடிய சூரிய ஒளி அதை கிரகிக்கக்கூடிய தன்மை. இந்த போட்டோ பீரியாடிசம் அப்படிங்கிறத வந்து இந்த எங்களுடைய நண்பர் ஒருவர் இந்த ஆண்டு வந்து மீடியாக்கள் எல்லாம் கூட வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கருப்பு கவுனியை வந்து ஜனவரி பிப்ரவரியில வந்து விளைய வச்சார். அது கதிரே பிடிக்கல, பால் பிடிக்கவே இல்லை. அந்த மில்கி ஸ்டேஜே டோட்டலா வந்து ஃபெயிலியர் ஆச்சு. கிட்டத்தட்ட 5 ஏக்கர் அவருடைய உற்பத்தி அப்படிங்கிறது வீணடிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால இந்த மரபு நெல் ரகத்தை பொறுத்த வரைக்கும் போட்டோ பீரியாடிசம், போட்டோ சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு விதையை விளைவிச்சோம் அப்படின்னா அதிக விளைச்சல் திறனை கண்டிப்பா பெறலாம். இப்ப நாட்பட்ட ரகங்களுடைய நாளளவு சில நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம குறைக்கலாம். இயல்பா அதனுடைய மரபு பண்புல அந்த நாளளவு இருக்கும். 180 180 அதை வச்சிருக்கோம். இருந்தாலும் அதனுடைய ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா அதனுடைய நாளளவை வந்து குறைக்கலாம். இப்ப 180 நாள் உள்ள வெரைட்டியை 160, 155 அப்படிங்கிற மாதிரி நம்ம குறைக்கலாம்.
நம்ம முன்கூட்டியே விதைப்பு செய்யணும். அறுவடை நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த அறுவடை நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு முன்னாடி போகணும். சரிங்களா? ஃபார்வேர்டு நம்ம முன்னோக்கி நாட்களை வந்து எண்ணிட்டே போனோம் அப்படின்னா அதனுடைய நாட்களில் இருந்து ஒரு 15 அல்லது 20 நாள் வந்து பின்னாடி போடும். இப்ப ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் நீங்க ஒரு விதையை விதைக்கிறீங்க அப்படின்னா நல்ல நல்ல அருமையான சயின்டிஸ்ட்களும் நம்மளுடைய வேளாண் துறையில் இருக்காங்க. அவங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். அவங்களை நம்ம குறை சொல்வதனால் பயணம் நமக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. அவங்களுடைய அறிவை வந்து நமக்கு எவ்வாறு வந்து நாம் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறதுல வந்து எல்லாரும் முனைப்பு காட்டணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம், இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் கருப்பு கவுனி அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விற்பனை வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. கிலோ வந்து 100 ரூபாய்க்கு மேல் சென்றது. இந்த 100 ரூபாய்க்கு மேல் செல்லும் பொழுது ஒரு கிலோ அரிசி அவுட்டன் எடுக்கிறதுக்கு எவ்வளவு ஆகும் செலவு, உற்பத்தி செலவு? அரையல் குடியிலிருந்து டிரான்ஸ்போர்டேஷன்ல இருந்து திருப்பி அந்த அரிசியாக்கி விற்பனை செய்யக்கூடிய வரைக்கும் மிகவும் குறைந்த அளவாக 220லிருந்து 250 ரூபாய் மாறுபாடு அடையும். இந்த 200 ரூபாய்க்கு மேல கொடுத்து நம்மளுடைய சாதாரண மக்கள் சாப்பிட முடியுமா ஒரு அரிசியை? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுட்பமான நுண் அரசியலை நம்ம வந்து நிச்சயமாக பேசியே ஆகணும். வெறுமனே நெல்லை விளைய வச்சுட்டு நம்ம அதிக விலைக்கு வாங்குறாங்க அப்படின்னு நம்ம கொடுத்துட்டோம்னா நிறைய வந்து நம்மளுடைய பாக்கெட் நிரம்பிடுச்சு அப்படின்னு கடந்து நிச்சயமாக போக முடியாது. இந்த மரபு நெல் ரகங்கள்லாம் நான் யார்கிட்ட இருந்து மிக பெருவாரியா கலெக்ட் பண்ண அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதாரண பாமர விவசாயிகள்கிட்ட இருந்து தான் கலெக்ட் பண்ணும். பெங்களூர் போற மிகப்பெரிய ஒரு விழா நடக்குது, ஆர்கானிக்ஸ் அண்ட் மில்லட்னு. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருவிழாவின் போது அந்த ஆண்டு அந்த விழா நடக்கும், போய் பாருங்க. மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் தான் அதுல கலந்துக்கும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வுல ஒரு சாதாரண ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சாதாரண ஒரு ஏழை விவசாயி சந்திக்கிறேன். 4 மரபு நெல் ரகங்களை அவர்கிட்ட இருந்து வாங்குறேன். இன்றைக்கு ஒரு பணத்தை எடுத்து கொடுக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, நான் பணம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இந்த விவசாயிக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? வேதாரண்யம் பகுதியில ஒரு பெரும்பூமாலை அப்படிங்கிற ஒரு நெல் ரகத்தை பாதுகாத்தது ஒரு ஏழை விவசாயி, பாமர விவசாயி. இந்த பாமர விவசாயிகள் தான் இந்த கருப்பு கவுனி முதல்ல சாப்பிடணும். எலைட் பீப்புள் மேல்தட்டு வர்க்கம் வந்து சாப்பிடுவதற்கு நம்ம உழைக்க வேண்டியது கிடையாது, கஷ்டப்பட வேண்டியது கிடையாது. முதல்ல நம்ம எல்லாரும் எடுக்கிறோமா? நிச்சயமா கிடையாது. ஆனா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுண் அரசியலை புரிஞ்சுங்க. நம்ம முதல்ல தேவைக்கு உற்பத்தி செய்வோம், மிகை உற்பத்தி செய்ய வேண்டாம். நம்ம நாம் எடுப்போம், நம்மளுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு அதை வந்து அரிசியாக்கி விற்பனை செய்வோம்.
சரி, அதுக்கடுத்து நம்ம பேசலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா விதை சட்டம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு, மிக முக்கியமானது. மிக இரண்டு மூன்று வேகமா முடிச்சாரு. இரண்டு மூன்று மிக முக்கியமான சட்டங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா விதை பாதுகாப்பு சட்டம்னு ஒண்ணு வருது. அதுக்கடுத்து பயோடைவர்சிட்டி ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வருது. அதுக்கடுத்து வனச்சட்டம் அப்படின்னு சொல்லி வருது. இது எல்லாமே யாருக்காக இந்த சட்டங்கள் இருக்கு? இது வந்து மூன்று விஷயங்கள், மூன்று தனித்தனி சட்டங்களா பிரிக்கலாம். ஒண்ணு விதை சார்ந்த விடயங்கள், நம்மளுடைய பயோடைவர்சிட்டி சார்ந்த ஜீன் ஓரியன்டான விடயங்கள். இரண்டாவது அது சார்ந்த உற்பத்தி சார்ந்த விடயங்கள். மூன்றாவது வணிகம் சார்ந்த விடயங்கள். இது எல்லாத்துக்கும் நிறைய அமெண்ட்மெண்ட் வந்துருச்சு சமீப காலங்கள. இதை சார்ந்து பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து அணை பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி, அத்தியாவசிய பொருட்கள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி, அதுக்கடுத்து சில்லறை வணிகத்தை சார்ந்த சட்டம். இது எல்லாத்தையும் விவசாயம் அப்படின்னு வேளாண் குடிகள் சார்ந்த விடயங்களை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த வேளாண் குடிகளுக்கான இந்த இத்தகைய சட்டங்கள் அப்படிங்கிறது என்ன, யாரு கொண்டு வரா, இதெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு, இங்க இருக்கக்கூடிய இந்த சட்டங்களை எல்லாம் யாரு கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். WTO அப்படிங்கிற ஒரு அமைப்பு, WTOக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காட் அப்படிங்கிற இந்த ஒப்பந்தம், அதற்கு பிறகு அவங்களோட இருக்கக்கூடிய IMF அப்படிங்கிற ஒரு வங்கி, அதற்கடுத்து உலக வங்கி, உலக நிதியம் மற்றும் உலக வங்கி, இது சார்ந்துதான் மொத்தமாகவே இந்திய வேளாண்மையே தீர்மானிக்கப்படுகிறது. ஆனா நம்முடைய அரசுகள்கிட்ட நம்ம வைக்க வேண்டிய கோரிக்கைகள் இதை சார்ந்து நம்ம வைக்கணும். அதற்கிட்ட சில சில கோரிக்கைகளை நம்ம வந்து அரசுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மிக அவசியமா இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உழவர் சந்தைகள் தோறும் நம்முடைய இயற்கை உற்பத்தி பொருட்களை வந்து விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகள் நம்ம கொடுக்கணும். அதுக்கடுத்து அரசுடைய பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்கள்ல வந்து நம்முடைய இயற்கை உணவு தானிய பொருட்களை வந்து அரசு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கடுத்து நம்முடைய அங்காடி அப்படிங்கிறது நம்முடைய பிடிசி, டிபிசி, சரிங்களா, பிடிஎஸ், இதுல வந்து கொள்முதல் மற்றும் விற்பனைகள்ல வந்து இந்த மரபு நெல் ரகங்களை வந்து அரசு முன்னெடுக்கணும் அப்படிங்கிற சில கொள்கைகளை வந்து நம்ம அரசுக்கு எடுத்துட்டு போக வேண்டியது அவசியமா இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டங்கள்ல வந்து இதை வந்து ஒருங்கிணைத்து நம்முடைய வேளாண்மை சார்ந்து அவங்கள வந்து 100 நாள் வேலையில வந்து தனியார் வேலை ஆட்களோட வந்து ஒருங்கிணைக்க வேண்டியது மிக அவசியமா இருக்கு. அது இந்த பகுதிகள் எல்லாம் வந்து அது சார்ந்து அணுகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். நேரம் கருதி இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசணும், ஆனா வந்து மிக முக்கியமான சில விடயங்கள்லாம் நம்ம பேசாம தான் கடந்து போக வேண்டியதா இருக்கு. நேரம் கருதி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.